எல்லோருக்கும் வணக்கம். மகிழ்ச்சியான செய்தி, ரயில் செய்திகள். தமிழ்நாட்டில் சிவராத்திரி பண்டிகையை முன்னிட்டு நாளை இரவு பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடத்துக்கு சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து கன்னியாகுமரிக்கு சிறப்பு விரைவு ரயில் புறப்படுகிறது. தெற்கு ரயில்வே அறிவிப்பு. அதை பற்றிய விஷயங்களைத்தான் தற்போது நேரலையில் நாம் பார்க்க இருக்கிறோம். முதல் முறையாக my YouTube channel பார்ப்பவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்கள், லைக் செய்து பாருங்கள், உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். தற்போதைய நேரலை மூலம் ரயில் செய்திகளில் நாம் பார்க்க இருப்பது, சிவராத்திரி பண்டிகையை முன்னிட்டு தெற்கு ரயில்வே சார்பாக நாளை இரவு பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து சிறப்பு விரைவு ரயில் கன்னியாகுமரிக்கு இயக்கப்படுகிறது. வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று மூணு ஐந்து. வழி திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி, நாகர்கோயில், கன்னியாகுமரிக்கு இந்த ரயில் சென்றடையும். நாளை இரவு பதினொன்னே முக்கால் மணிக்கு புறப்படும் இந்த சிறப்பு ரயிலானது நாளை மறுநாள் சனிக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு கன்னியாகுமரிக்கு சென்றடையும். தற்போது இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு ஐஆர்சிடிசி வலைதளத்தில் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஸ்லீப்பர் கிளாஸ் நூறு இருக்கைகளுக்கு மேல் உள்ளன. A C, two A C, two tier மற்றும் த்ரீ டயர் போன்றவைகளும் மிக குறைந்த அளவில் உள்ளன. தேவைப்படும் ரயில் பயணிகள் முன்பதிவு செய்து தங்களுக்கு தேவையான ஊர்களுக்கு சென்று சிவராத்திரி பண்டிகை மற்றும் இந்த பகுதி மக்கள் பயன்படுத்தி கொள்ளவும். வார இறுதியில் விடுமுறை செல்லும் ரயில் பயணிகள் இந்த சிறப்பு விரைவு ரயில் மூலம் தங்கள் சொந்த ஊர்களுக்கு சென்று வரலாம். ஆக தெற்கு ரயில்வே சார்பாக சிவராத்திரி பண்டிகையை முன்னிட்டு இந்த சிறப்பு விரைவு ரயில் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று மூணு ஐந்து நாளை இரவு சென்னையில் புறப்படும் இந்த ரயில் மறு மார்க்கத்தில் கன்னியாகுமரியிலிருந்து பூஜ்ஜியம் ஆறு ஒன்று மூணு ஆறு சென்னை எழும்பூரிலிருந்து சென்னை பீச், சென்னை கடற்கரை வரை செல்லும். முழுமையான விவரங்கள் அனைத்தும் போஸ்டில் அனுப்புகிறேன், பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். தேவைப்படுபவர்கள் முன்கூட்டியே முன்பதிவு செய்து தங்களது ரயில் பயணத்தை இனிமையாக சென்று வாருங்கள் என இந்த நேரலை மூலம் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். மேலும் பல புதிய ரயில் செய்திகள் தெரிந்து கொள்வதற்கு my YouTube சேனலை பாருங்கள். உங்களது ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பட்டுக்கோட்டை ஆர் ரமேஷ், ரயில் பயணி, தஞ்சாவூர் மாவட்டம், தமிழ்நாடு. உங்களது ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த நேரலை மற்றும் காணொலி சந்திப்போம். உங்கள் பட்டுக்கோட்டை ரமேஷ்.